நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ராம்குமார். இன்றைக்கி நம்ம வந்து எங்கே போயிட்டுருக்கோன்னா, சிங்கப்பூரில் கேலாங் ரோட் புக் கம்பாங் புக்கீஸ் அந்த சிவன் கோயில் இருக்குது பாருங்கள். அது வழியாக வந்துட்டு செலக்டார் ஹோப் கிளப், அந்த ஒரு சைடு வந்து கடல், ஒரு சைடு வந்து ஆறாக இருக்கும் பாருங்க. அங்கே வந்து நம்ம வீடியோ வந்து எண்ட் ஆகும். அது வரைக்கும் இந்த விஷுவலை பார்த்துட்டே வாங்க. இன்றைக்கி வந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வெளிநாடுகளில் ஒர்க் பண்ணுற நண்பர்கள் எல்லாம், ஜென்ரல் ஒர்க்காக ஒர்க் பண்ணுற நண்பர்கள்லாம் பாவப்பட்ட ஜென்மங்கள் அப்படின்னு சொல்லி இந்த ஏன் எதுக்கு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் செக்ஷனில் ஆமாங்க இது கரெக்ட் தான், இல்லை தவறாக இருந்தாலும் சொல்லுங்கள், உங்களோட கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாடுகளில் மோஸ்ட்லி மோஸ்ட்லி வெளிநாடுகளில் வேலை செய்கிற நண்பர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட குறிக்கோள் வந்து பார்த்திங்கன்னா தனக்காக தான் வந்துட்டு நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எய்மில் வரதில்லை. ஊரில் படிச்சுக்கிட்டு இருப்பாங்க, சந்தர்ப்ப சூழ்நிலை படிப்பு நிறுத்தியிருப்பாங்க, இல்லை ஒரு வேளை வந்து படிக்காமல் இருந்திருக்கலாம். அப்படி இருந்துக்கிட்டு இருக்கும்போது தான் குடும்பத்தினோட கஷ்ட நஷ்டங்களை புரிஞ்சுக்கிட்டு, தான் தந்தையோட கஷ்டங்களோ இல்லை கூட பிறந்தவங்களோட கஷ்டங்களை புரிஞ்சு, சரி நாமளும் போய் ஒன்றோட ஒன்றா ஒத்தாசாக இருப்போம், ஸோ நம்ம வந்துட்டு நம்ம வெளிநாடுகளுக்கு போயிட்டு நம்ம எப்படியோ நம்ம குடும்பத்தை முன்னேற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ளவங்களும் சொல்லுவாங்க, சரி போப்பா முன்னேறு வை அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நம்பிட்டு வந்து வெளிநாட்டுக்கு வந்துடுவாப்புல. வெளிநாட்டுக்கு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா என்றைக்கு வந்து பார்த்தோன்னா பட்ட இடம் தான் படும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுமாரி வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தவங்களுக்கு வந்து நல்ல வேலை வாய்ப்பு அமைஞ்சிருச்சுன்னா வெளிநாடுகளில் நல்ல வேலை தரமாக இருக்கும். ஸோ அதே வந்துட்டு வேலைகள் சரியாக அமையலைன்னா அது ஸ்ட்ரகிளிங்காக தான் போய்டும். முதல் கோணை முற்றிலும் கோணை அப்படிங்கிற மாதிரி ச ஒரு ஸ்ட்ரகிளிங்காக தான் போயிட்டுருக்கும். அப்படிங்கும்போது என்ன தான் ஆனாலும் பரவாயில்ல, கடன்கள் ஆயிடுச்சு வச்சாச்சு, நம்ம திரும்ப ஊருக்கு போனால் ரொம்ப கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வெளிநாடுகளில் வந்து ரொம்ப க கஷ்டப்படணும். இரவு பகல் பாராம கஷ்டப்பட்டு காசு பணம் அனுப்புவாங்க. ஸோ அப்படி காசு பணம் அனுப்பும்போது ஊரில் வந்து என்னென்னா அந்த காசு பணங்களை வந்து கரெக்டான முறையில் கையாண்டாங்க அப்படின்னா இவர் வந்து கஷ்டப்படுறதுக்கு ஒர்த்து. இல்லை தவறான முறையில் க கையாண்டாங்க அப்படின்னா அப்புறம் அதுக்கு வந்து இவங்க காலங்கள் தான் வேஸ்ட்டாக தவிர மற்றபடி ஒன்றுமே கிடையாது. என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து குடும்ப சூழ்நிலை புரிஞ்சுட்டு நீங்கள் வெளிநாட்டுக்கு போங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம் வச்சுக்கணும் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாமே பண்ணுவாங்க. அப்போ வந்து வெளிநாட்டுக்கு வந்த பிறகு இந்த கடன்கள்லாம் கொஞ்சம் முடிஞ்ச பிறகு என்னென்னா அவங்களுக்குள்ளவே ஊரில் உள்ளலாம் வந்து என்ன சொல்லணும்னா, உனக்கு என்னய்யா வெளிநாட்டுக்காரன் வெளிநாட்டுக்காரன் அப்பையா, உனக்கு என்னய்யா வெளிநாட்டுக்காரம்மா, இதை க மனைவிங்கிறத வெளிநாட்டுக்காரம்மா, உன் புருஷனா கட்டுக்கட்டாக சம்பாதிச்சா நல்லா ஜாலியாக இருக்கீங்க போல அப்படின்னு உசு பேற்றி விடுவாங்க. அப்புறம் வந்து தேவையில்லாதெல்லாம் வாங்கி போகிறது இஎம்ஐயில், அது இஎம்ஐ கட்டி கட்டியே ஓஞ்சி போயிடணும். ஸோ அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு தயவு செய்து சொல்கிறேன், வெளிநாடுகளில் ஒர்க் பண்ணுற ஃபேமிலி ஊரில் இருக்கவங்க என்னன்னா இஎம்ஐயில் வந்து பொருட்கள் எடுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு கை காசு கட்டி எடுங்க. இல்லையா கை காசு ஆகிற வரைக்கும் சேருங்க. இல்லை நம்ம மாதம் இன்கமிங் இருக்குது, நம்ம வந்து இஎம்ஐ போட்டு ஏதோ ஒரு பொருள் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுக்காதீங்க. அந்த பொருளை அனுபவிக்க முடியாத அளவுக்கு கஷ்டம். திடீர்னு உங்களுக்கு வேலை போயிருச்சு அப்படின்னா அந்த பொருட்களை வந்து அனுபவிக்க முடியாது. கடன்காரங்க வந்து இப்போ அது ஏன்னா சிம்பிளாக ஒரு ஐம்பதாயிரத்துக்குள்ளே இருபத்தாயிரத்துக்குள்ளே தான் இருக்கும். அவன் என்னமோ பல லட்சங்கள் வாங்கணும்லாம் ஊரை விட்டு ஓடுவாங்க வைப்பாங்க, அவன்லாம் விட்டுருவாங்க. இந்த ஐயாயிரம் பத்தாயிரம் வாங்கினவன் வந்து கொலை குற்றவாளி மாரி வீட்டில் வந்து காவை காப்பாங்க.
ஸோ அதனால் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு அங்கே அந்த ஃபைனான்ஸ் ரீதியாக வந்து எந்த ஒரு பொருட்களும் ஃபைனான்ஸ் ரீதியாக இஎம்ஐ ரீதியாக வெளிநாட்டில் உள்ளவங்க வந்து வாங்காதீங்க. வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சப்போஸிங் வந்து ஏன்னா இன்கேஸ் வந்து நம்ம சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணுறவங்களே திடீர்னு வந்து ஜாப் போயிடுச்சு அப்படின்னா அவங்க கிரெடிட் கார்டு எல்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்களாம் லிமிட் பார்த்து தான் யூஸ் பண்ணுவாங்க. அந்த லிமிட்டே வந்து அவங்க எப்படா திரும்ப வந்து நம்ம ஜாப் போயிடுச்சு எப்படா அதை அடைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தலையில் கை வச்சுட்டு போகிறாங்க. இப்போ வந்து படித்த இளைஞர்களே வந்து அந்த அளவுக்கு நல்லா யோசிக்கிறவங்களே வந்து ஒரு டைம் வந்து ஜாப் ஒன் மந்த் டூ மந்த்லாம் அவங்க ஜாப் எடுத்துருவாங்க. அதுக்குள்ளே இது எப்படா அடைக்குன்னு சொல்லிட்டு பயங்கர ஸ்ட்ரகிளிங்கில் மாட்டிக்குவாங்க. அதேமாதிரி வெளிநாடுகளில் ஒர்க் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறாங்க. இவங்க ஒன்ஸ் வந்து ஊருக்கு வந்துட்டாங்கன்னா திரும்ப இன்னொரு ஜாப் எடுத்து வெளிநாட்டுக்கு வர்றதுக்கு வந்து ஆறு மாதம் ஏழு மாதம் ஆகும். லக் இருந்தால் ஒரு ரெண்டு மூணு மாதத்துல கூட வேலை கிடச்சிரும். ஸோ ஆனால் அது வரைக்கும் வந்து இஎம்ஐ கட்டாமல் இருந்தால் அவன் என்ன பண்ணுவான், இவங்க வந்து சரி வீட்டில் போய் ஒரு ஆறு மாதம் ரெஸ்ட் எடுத்து வரலாம் போது இஎம்ஐக்காரன் வந்துட்டு அரி அரின்னு அடிப்பான், ஏன்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இங்கே அங்கேயும் ஏதோ கூலி வேலைக்கு ஓடி ஏதோ அஞ்சை பத்தை கிடச்சா இந்த இஎம்ஐ கட்டி தொலைய முடியா அப்படின்னு சொல்லிட்டு ஓடுவாங்க. ஸோ அப்படிங்கும்போது இங்கே வந்து ஆண்கள் வந்து சம்பாதிக்க தான் முடியுமா தவிர மற்றபடி ஊரில் உள்ள ப்ரோக்ராமை முன்னேற்றுறதும் முன்னேற்ற அந்த ஃபேமிலி முன்னேற்றுறதும் முன்னேற்றாததும் அந்த குடும்பத்தை சார்ந்தவங்களை தான் பொறுத்து இருக்குது. இல்லை இப்போ என்னென்னா மோஸ்ட்லி நிறையா குடும்பத்தில் வந்து இங்கே வெளிநாட்டில் ஒரு ஆண் மகன் இருக்கும்போது அங்கே ஊரில் உள்ளவங்கெல்லாம் செல்வ செழிப்பாக இருப்பாங்க. ஏன்னா மந்த்லி மந்த்லி இவங்க காசு நம்ம இவன் என்ன நினைப்பான், சரி நம்ம ஃபேமிலியெல்லாம் நம்ம முன்னேற்றத்துக்கு அதை பண்ணுறாங்க இதை பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு காசு பண்ணுவான். இவங்க அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்கவுங்க செல்ஃபாக ராஜ வாழ்க்கை வாழ்கிறது. அப்போ ராஜ வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கும்போது இவங்க ஊருக்கு போகும்போது என்னென்னா, ஓ மூஞ்ச நீ பாரு என் மூஞ்ச நான் பார்க்குறேன் அப்படின்ட்டு, ஓ மூஞ்ச நான் பார்க்குறேன் என் மூஞ்ச நீ பாரு அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு வீட்டில் வந்து குட்டி போட்ட பூனை மாதிரி வீட்டிலே முடங்கி கிடக்கிறது. ஏன்னா வருமானம் இல்லை. ஒரு ஆண்மகன் என்றைக்கும் வந்து ஒருத்தன் வெளிநாட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து ஊருக்கு போயிட்டாங்க அப்படின்னா இங்கே முன்னே இருந்ததோட திரும்ப செல்வம் செழிப்பாக அங்கே போனால் நல்லா சாப்பிடணும் வைக்கணும் சந்தோஷமாக இருக்கணும். அப்படி இருந்தனா அவங்க வந்து காசு பணம் சேமித்து வச்சிட்டாங்கன்னு அர்த்தம். அது இல்லாமல் இவங்க வந்துட்டு இவங்க வெளிநாட்டிலேருந்து காசு பணம் அனுப்புகிறாங்க, தாம் தூம் செலவு பண்ணிட்டு இவன் போகும்போது எல்லாம் மூஞ்ச பார்த்துட்டு ஒன்றும் கையில் காசு இல்லைன்னாங்கன்னா அவங்க வந்து ஆடம்பர செலவு பண்ணி அனுப்புகிற காசுலாம் க கறியாக்கிட்டாங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ இதுமாரி தான் மோஸ்ட்லி நிறையா குடும்பத்தை குடும்பத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால தான் வந்து நிறைய இளைஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா அரௌண்டு வந்து என்ன படிக்காத இளைஞர்கள் வந்து பத்தொம்பது வயசான வெளிநாடு வந்துடுறாங்க. படித்த இளைஞர்கள் வந்து ஒரு இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே வராங்க. வந்து ஐம்பது வயசு வரைக்கும் இங்கே வெளிநாட்டிலே ஓட்டிடுறாங்க. ஓட்டிட்டு திரும்ப வீட்டுக்கு போனாலும் அதே நிலமை தான். அவங்க வரும்போது என்ன நிலமை இருந்ததோ அதே நிலமை தான் இருக்குது. ஏன்னா அப்போ வந்து பார்த்தோன்னா அவங்க எல்லாமே ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்துக்கிறாங்க. இவன் உழைச்சி வீணாக போனதான் மிச்சமாக தவிர மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாரி தான் ஒரு சுச்சுவேஷன் இருந்துக்கிட்டு இருக்குது ஊரில். ஸோ அதனால் வந்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டைலர் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க ஊர்லவே. அவர் என்ன பண்ணுறாரு, இப்போ எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா வீரமணி மாமா தான் அவர். டைலரிங் பயங்கரமாக பண்ணுவார். ஒரு கடைங்கெல்லாம் போனால் ஒரு நாளைக்கு அஞ்சு ஃபேண்ட்டு ஆறு ஃபேண்ட்டு அப்படி தைப்பார். ஏன்னா க ஒரு ஃபேண்ட்டு தைக்கிறாருன்னா அதுதானே காசு, சட்டை தைக்கிறாருன்னா அதுதானே காசு. செம்ம ஸ்பீடாக ஓட்டுவார் மிஷின்லாம்.
ஸோ அவரு கூட ஒர்க் பண்ணவங்க எல்லாமே என்னென்னா, மிஷினை வாங்கி போட்டு காலர் தனியாக தை, கை தனியாக தை, சட்டை அந்த அந்த சட்டைக்கான வந்து ஒரு ஆள் வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒரு சட்டை தைக்கிறான் அப்படின்னா அது வந்து பத்து பேரை போட்டு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு வந்து பதினஞ்சு சட்டை இருபது சட்டை தைக்கிற மாரி வந்து ஒரு ஃபாஸ்ட்டாக வந்து இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா முன்ன மாரி கிடையாது, மிஷின் மிதிக்கிறது கிடையாது. இப்போ ஆக்சிலேட்டரங்காட்டியும் ஒரு பதினஞ்சு சட்டை ஒன் ஹவருக்கு தைக்கிற மாதிரி ஒவ்வொருத்தங்களும் ஒரு செக்ஷன் கொடுத்து ஒரு ஒரு சட்டையை வந்து அஞ்சு நிமிஷத்தில் மேக் பண்ணுற மாதிரி பண்ணிடுறாங்க. அது வந்து ஒரு ஃபேக்ட்ரி லெவல் ஆகி இப்போ தான் திருப்பூர் அதனால தான் வந்து பயங்கர பெருசாக குரோவாக இருக்குது. ஆனால் வந்து அந்த ஒரு சட்டை தைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ஓட்டிக்கிட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ அதனால் வந்துட்டு அந்த ஒரு சட்டை தைக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு சட்டைக்கு என்ன வேல்யூ, ஒரு ஃபேண்ட்டுக்கு என்ன வேல்யூ, இதுதான் இருக்கும். அதே வந்து பத்து பேரை போட்டு பத்து மிஷின் வாங்கி போட்டு சரி நீங்கள் அடிக்கிறான்னு சொன்னோன்னா அது வந்து செருகு செருகு சிற ஃபேக்ட்ரியாக மாறும். அதுமாரி வந்து அந்த ஐடியாக்கெல்லாம் தெரியாமல் இன்னமும் வந்து மூக்கு கண்ணாடி போட்டுக்கிட்டு அந்த ஊசியில் நுழைச்சிக்கிட்டு வச்சுக்கிட்டு என்னடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெக்னிக்கல் தெரியாமல் வந்து இது பண்ணுங்க. திருப்பூரில் வந்து மோஸ்ட்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பீஸ் கணக்கு மாரி தான் வேலை பார்ப்பாங்க. நீ க ஒருத்தன் கையை தை, ஒருத்தன் தா காலர் தை, ஒருத்தன் சட்டை தை, ஒருத்தன் ஃபேண்ட்டை தை, ஃபேண்ட்டில் வந்து இடுப்புக்காரன் ஒருத்தன், பேக்கெட்டுக்காரன் ஒருத்தன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிவிட்டு ஒருத்தன் ஃபைனலாக டச் ப ஃபைனலாக வந்து அதை பிட்ட அதை டச் பண்ணுறவன் ஒருத்தனாக இருப்பான். ஸோ அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து நிறையா வந்து ஃபேன் சட்டைகள் நிறையாவும் நிறையா அதான் ரெடிமேட் ட்ரெஸ்ஸுங்க வந்து அதிகமாகிட்டு வேர்ல்டு ஃபுல்லாக வந்து எக்ஸ்பர்ட் ஆகிட்டுருக்கு. ஸோ அப்படிங்கும்போது அதுமாரி தான் இங்கே வந்து வெளிநாட்டிலேருந்து இவன் கஷ்டப்பட்டு காசு பணம் அனுப்பணும்னா இவன் வந்து ஒரு ஆள் மெயின் மெஷின் மாதிரி இவன் அனுப்புகிற காசை வச்சு அங்கே சைடாக வந்து நீங்கள் வந்து என்னென்ன வேலை பண்ணணும் பண்ணி வச்சா மட்டுமே வந்து அந்த இதை பண்ணணும் அதை பண்ணணும் ஆளுக்கு ஆள் பண்ணால் ஒரு ஒரு குடும்பத்தில் வர ஆறு ஏழு பேர் இருக்கிறீங்க, இல்லை நான் அட்லீஸ்ட் ஒரு நாலு பேர் இருக்கிறீங்க, ஒரு தாய் தந்தை, ஒரு தங்கச்சி, ஒரு த அண்ணன் இங்கே வெளிநாட்டில் இருக்கிறான்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரோக்ராம் ப ரெடி பண்ணிக்கிட்டு விரைய செலவு பண்ணாமல் உங்களுக்கான ஒரு இவங்க கொடுக்குற காசு வந்து உங்களுக்கு ஒரு இன்கமிங்காக இருக்கும், இவர் ஃப்யூச்சரில் வந்தானா இவருக்கு ஒரு இன்கமிங் இருக்கிற மாதிரி ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிடணும். ஆகும்னா பிஸ்னஸ் பிஸ்னஸ்னால் எதை நம்பி பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்? பிஸ்னஸ் என்றைக்கும் முதல்ல ஆரம்பிக்கும் போது கெட்டு போகாத பொருட்களை வச்சு ஆரம்பிங்க. வந்து நம்ம வந்து நம்ம கண்ணுக்கு பார்த்தோன்னா உலக அளவில் வந்து வல்லரசு நாடு வந்து அமெரிக்கான்னு சொல்லிகிட்டு இருப்போம். உலக அளவில் நாடு அமெரிக்கா இருந்தாலும் உலகம் ஃபுல்லாக வந்து ஆட்சி பண்ணக்கூடிய ஒரு வல்லரசு இல்லைனாலும் ஆட்சி பண்ணுற ஒரு நாடு சீனா தான். சீனா பொருட்கள் வந்து குறைவாக இருக்கும், ஆனால் வந்து கெட்டு போகாத பொருளாக விலைகள். ஸோ அதனால் வந்து சீனா வந்து இந்த உலகத்தில் கால் சீனா நபர்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுறது இந்த உலகத்தில் கால் பதிக்காத இடங்களே கிடையாது. ஸோ எல்லா இடங்களும் வந்துட்டாங்க. இப்போ நம்ம தீபாவளி டைம்லாம் பார்த்தா நம்ம சீனா பட்டாசுகள் தான் அதிகம் விரும்புவோம். ஸோ அப்படிங்கும்போது இந்த பிஸ்னஸ் ட்ரிக் வந்து நீங்கள் கற்றுக்கிட்டு நீங்கள் வந்து சம்பாதிப்பாங்க. நீங்கள் வந்து உடல் உழைப்பு கொடுத்து தான் சம்பாதிக்கணும். இளமை உள்ள வரைக்கும் உடல் உழைப்பு கொடுக்கலாம். அதுக்கு மேலே வந்து நீங்கள் உங்கள் உடல் வந்து நீங்கள் உழைக்க தயாராக இருந்தாலும் உங்கள் உடல் வந்து ஹெல்ப் பண்ணாது. கை வலிக்கும், கால் வலிக்கும், தலை வலிக்கும். என்ன சொல்கிறது, ஒரு ஒரு செக்கில் கட்டின மாடுமே சுற்றி சுற்றி வரணுமே தவிர ஒரு மாடு இளமையாகிற மாடு வேகமாக சுற்றும், கொஞ்சம் முதுமையாச்சுன்னா அப்படியே பொறுமையாக சுற்றும். அதுமாரி தான் வந்து நம்மளோட வாழ்க்கை. நமக்கு வந்து ரோபோட்டிக் கிடையாது. அப்போக்கப்போ சார்ஜ் பண்ணால் திரும்ப அதே பவர் கிடைக்கிறதுக்கு நம்ம வந்து காலங்கள் போயிட்டுருக்கு. காலங்கள் போயிட்டுருக்கும்போது இந்த வெளிநாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு தண்ணியிலேருந்து எல்லாமே கஷ்டப்பட்டு தான், ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருக்கிறாங்க. நீங்கள் நினைக்கிற மாரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெளிநாடுகள் வந்து ஜாலியாலாம் வாழ்கிறது கிடையாது. ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் போனால் அங்கே சிமெண்ட் குழைக்கிறது, கம்பி கட்டுறது, இதுமாரி வேலை. இதே அரபி கண்ட்ரிலாம் போனால் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பாலைவனத்தில் கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, ஒட்டக பண்ணையில் மாட்டிக்கிட்டு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுங்களா? மலையாள படங்களை, ஏன்னா ம கேரளாக்காரங்க தான் அதிகம் அரபி கண்ட்ரி போவாங்க. அந்த மலையாள படங்களை வாட்ச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துக்கிட்டு அந்த அரபி கண்ட்ரியில் எப்படி கஷ்டப்படுறாங்கன்னு தெரியும். நீங்கள் நினைக்கிறீங்க அந்த வீடியோ காலில் பார்க்குற மாதிரி ஒரு ஒரு சினிமா எடுத்திங்கன்னா அது ஒரு பிரம்மாண்டமாக தான் காட்டுவாங்க. அதேமாதிரி வீடியோ காலில் வந்து ஒரு பிரம்மாண்டமாக தான் காட்டுவாங்களே தவிர, ஆனால் வந்து இங்கே ரியாலிட்டி அதுமாரி கிடையாது. வெளிநாடுகளில் வந்து நம்ம ஊரில் வேலை பார்க்குற மாதிரி பயங்கரமாக வேலை பார்க்கணும். பதினாலு மணி நேரம் ஆயிரம், பன்னெண்டு மணி நேரம் வேலைனாலும் பதினாலு மணி நேரம் ஆயிரம். இதில் ஓட்டி கீட்டி எல்லாம் அப்படி இப்படின்னு பார்த்தோன்னா வந்து பதினாறு மணி நேரம் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து வேலை இங்கே வந்து காசு வந்து இவங்க வந்து ஒரு துளி ஒரு ரூபா அங்கே அனுப்புகிறாங்க அப்படின்னா அந்த ஒரு ரூபா நீங்கள் வந்து விரைய செலவு பண்ணீங்கன்னா இவங்களோட ஒரு சொட்டு ரத்தத்தை வந்து நீங்கள் விரைய செலவு பண்ணுறீங்கன்னு அர்த்தம். இவங்களோட வாழ்நாளை வந்து நீங்கள் விரைய செலவு பண்ணுறீங்க அர்த்தம். இவங்களோட என்ன சொல்கிறது, இவங்களோட காலத்தை விரைய செலவு. அவன் வந்து கல்யாணம் பண்ணிவிட்டு கணவன் மனைவியை பிரிஞ்சிருக்கிறது, குழந்தைங்களை பிரிஞ்சிருக்கிறது, அப்பா அம்மா பிரிஞ்சிருக்கிறது எல்லாம் சேக்ரிஃபைஸ் பண்ணிவிட்டு இன்னொரு ஜென்மம் கிடையாது, இந்த ஒரு ஜென்மம் தான். அப்படி இருந்தும் வந்து சேக்ரிஃபைஸ் பண்ணிட்டு என்னத்துக்கு வந்து இங்கே வெளிநாட்டில் கிடக்குறாங்க, எப்படியோ குடும்பம் முன்னேறிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கிடக்குறாங்க. ஆனால் நீங்கள் வந்து என்னென்னா ஊரில் இருக்கிறவங்க இந்த களவாணி படத்தில் வந்து அப்பங்காரன் ஊரில் வந்து பணத்தை அனுப்புவான், மகனுக்கு ஒரு பங்கு, மகளுக்கு ஒரு பங்கு, அம்மாவுக்கு ஒரு பங்கு. அப்பயும் அந்த அம்மாலாம் வந்து ரொம்ப பொறுப்பான அம்மாவாக இருக்கும் அந்த படத்தில் பார்க்கும்போது. ஸோ அந்த படத்தில் பார்க்கும்போது அது வந்து இதாக தான் இருக்கும். அந்த அப்பனோட வேதனை வந்து இந்த வீட்டில் வந்து பார்க்கும்போது தான் தெரியும், அடப்பா என் உழைச்ச உழைப்பே வீணாக போச்சுன்னு சொல்லிட்டு அப்புறம் திரும்ப அந்தாலும் வந்து முன்னேற்றுவார். அது சினிமாக்களுக்கு சாத்தியம். ஆனால் வந்து ரியாலிட்டியில் வந்து சம்பாரிச்சு கிம்பாரிச்சு அனுப்பிச்சி விட்டு ஊருக்கு வந்து பார்க்கும்போது சேம் அப்படியே இருந்துச்சு அப்படின்னா இவன் வந்து என்ன, இவன் மனம் நொந்து போய் மரணிக்கிற லெவலுக்கு கூட வந்துடுவாங்க. ஏன்னா பட்ட கஷ்டங்கள் அதே. அதே மாதிரி வெளிநாட்டில் இருந்துக்கிட்டு ஃபோன் பேசிட்டு கத்துறாங்க, வைக்கிறாங்க, போகிறாங்கன்னு. இங்கே வந்து வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாரி இங்கே ஒன்றும் ஆஃபீஸில் கையெழுத்து போட்டு வேலை உங்களுக்கு அனுப்பிவிடல, படுத்துக்கிட்டு ரோட்லேயும் காட்டுலேயும் மேட்லேயும் உட்காந்து சோறு தின்னுட்டு கிடக்கிற இடத்த படுத்து தூங்கிட்டு புல்லுலையும் கில்லையும் படுத்து தூங்கி விட்டு இந்த ஹாஸ்டல்லாம் நைட்டில் தான் போய் சத்த படுக்க முடியும். இந்த ஒர்க் பண்ணுற இடத்தெல்லாம் அப்படியே ஒர்க் பண்ணுற இடம்லாம் ஏசி ரூம் போட்டுலாம் வந்து உட்கார வச்சுக்கிட்டு சாப்பிடுவாங்க. இங்கே வந்து இங்கே ஆனால் பேசுகிறவங்க வந்து பிரம்மாண்டமாக பேசுவாங்க, ஏய் அங்கெல்லாம் அப்புறா இப்புறா நாங்களாம் வெயில் பார்த்ததே இல்லைடா அப்படின்னு. இங்கே வெயிலில் தான் சாகணும். ஒரு நல்ல ட்ரெஸ் கூட போட போட முடியாது, அழுக்கு ட்ரெஸ் தான் போட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் உங்களுக்கு காசு பணம் அனுப்புகிறாங்க. ஆனால் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வெளிநாட்டுக்காரம்மா உங்களுக்கு என்ன எப்போ அப்புறம் அங்கே வந்து வெளிநாட்டுக்காரங்க வெளிநாட்டுக்காரரை உங்கள் உங்கள் பையன் என்ன வெளிநாட்டில் இருக்கிறான் நல்லா அனுப்புகிறான்னு அந்த அப்படி யாராவது உங்கள்கிட்ட கேட்டாங்கன்னு சொன்னால், என் புள்ள வந்து ரத்தத்தை சிந்தி ஒரு ரூபா அனுப்புது, ஏன்பா அவன் படுற கஷ்டம் அவனுக்கு தான் தெரியும், அவன் என்கிட்ட சொல்லி புலம்புறது எங்களுக்கு தான் தெரியும், ஏன்பா புள்ள கஷ்டப்படுது, எப்போ நாங்கள் கூப்பிடணும்னு நினச்சிட்டு இருந்தோம், கடன் அடைச்சா கூப்பிட்ருவோம் அப்படின்னு. வெளிநாட்டு வேலைக்கு வந்து நூறு பேர் வராங்கன்னா அதில் அஞ்சு பேர் சக்ஸஸ் ஆகுறாங்க, தொண்ணூத்தஞ்சு பேர் ஃபெயிலியர் ஆகுறாங்க. அதுக்கு காரணம் வந்துட்டு இவங்கெல்லாம் வந்து இங்கே லீவு போட்டுக்கிட்டு அங்கே சுற்றுறது இங்கே சுற்றினா வெளிநாடுகள்லாம் வந்து முடியாத காரியம். அப்படி லீவ் போட்டு சுற்றுறாங்கன்னா மூணு நாளாக வந்து கட் பண்ணி வந்து ஊருக்கு அனுப்பிடுவாங்க. இங்கெல்லாம் லீவ் போடலாம் சுத்தமாக. இவன் ரெகுலராக வேலைக்கு போனால் ரெகுலராக சம்பளம் வாங்குவான், சம்பளத்தை வீட்டுக்கு அனுப்பிடுவான். ஆனால் வீட்டில் உள்ளவங்க வந்து விரைய செலவு பண்ணுறதால மட்டுமே தான் குடும்பங்கள் முன்னேறல.
அதனால் வந்து நீங்கள் வந்து உன் புள்ள வெளிநாடு போயிட்டான்னா அன்னன்ன மாதத்துக்கு காசு அனுப்பணும்னு சொல்லி ஆடம்பரத்தில் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காதீங்க. பின்னாடி வந்து ஃப்யூச்சரில் வந்து ரொம்ப இவன் தான் வந்து இங்கேயும் கஷ்டப்பட்டு அங்கேயும் கஷ்டப்பட்டு மனம் நொந்து போய் மரண படுக்கைக்கு தள்ளிடாதீங்க. ஸோ இது வந்து வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு குரலாக தான் உங்கள் அங்கே ஃபேமிலி உள்ளவங்கள்ட்ட சொல்கிறேன், புரியுதுங்களா? ஸோ அதனால் வந்து வெளிநாட்டு வேலைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பாவப்பட்ட ஜென்மங்கள் தான் எல்லாமே. எந்த ஒரு விஷயமும் உடம்பு சரியில்லைனா கூட கஷ்டப்படணும், சா பசிக்குனாலும் கஷ்டப்படணும், எல்லா வேலையும் கஷ்டம்தான். இங்கே வந்து எதுவுமே இலகுவாக கிடைக்கல, வந்தாச்சு. ஆனால் ஊரில் ராஜா மாரி வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் உங்களுக்கே தெரியும் உங்கள் பிள்ளைங்க எப்படி வளர்ந்துருக்கோம்னு, ராஜா மாரி வாழ்க்கை வாழ்ந்துருப்பாங்க. இங்கெல்லாம் வந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு வச்சுட்டு இருக்காங்கன்னா காரணம் நம்ம குடும்பத்தை முன்னேற்றணும் அப்படின்னு தான். ஸோ அதனால தான் சொல்கிறேன், வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்க வந்து ரொம்ப பாவப்பட்ட ஜென்மங்கள். இங்கே பாருங்கள், லெஃப்ட்டில் வந்து ஆறு, ரைட் சைடில் வந்து கடல். இது வந்து யூசன் அவென்யூ செவன் போகிற ரோடுங்க. ஸோ இங்கே வந்து இந்த செலக்டர் கோல்ஃப் கிளப் லெஃப்ட் சைடில் இருக்குது. ஸோ அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு இங்கே வந்து வெளிநாடுகள்லேருந்து காசு எந்த நாட்டில் இருந்தாலும் சரி தான், வெளிநாட்டிலேருந்து காசு பணம் அனுப்புனாங்கன்னா சீக்கிரம் அந்த பிள்ளைங்கள வந்து ஒரு அஞ்சாண்டு, ஒரு ஆறு ஆண்டு இல்லை மூணு ஆண்டுக்குள்ளே கூப்பிட்டுக்குங்க. கடனே அடையலைன்னா பரவாயில்ல, வா இங்கே பார்த்துக்கலாம்னு சொல்லி கூப்பிடுங்க. பிழைக்கிறதுக்கு ஆயிரம் வழிகள் இருக்குது. ஆனால் வந்துட்டு இங்கே வெளிநாடுகளில் வந்து நீங்கள் காலத்துக்கு இங்கே கா ஆயுசு ஓட்டினா இன்னொரு ஜென்மம் கிடையாது அவங்களுக்கு. அவங்க லைஃப் வீண் பண்ணினாங்க. பயணங்கள் தொடரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.